வணக்கம் மேடம். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கெடிலம் கூட்ரோடு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளான ஜெயமணி, சரவணன், செந்தில் முருகன் ஆகியோர் மிக நீளமாக Banner வைத்ததாக சொல்லப்படுகிறது. திமுகவினர் Banner வைக்கக்கூடாது என்று எச்சரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. நள்ளிரவில் அங்கு வந்த திமுகவை சேர்ந்த ராஜவேல் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தவெகவினர் வைத்த பேனரை கிழித்து எறிந்துள்ளனர். இந்த மோதலில் ஜெயமணி, சரவணன், செந்தில் முருகன் ஆகியோர் மண்டை உடைக்கப்பட்டு ரத்த வெள்ளத்தில் இருந்துள்ளனர். திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு அவர்களை அனுப்பி வைத்தனர்.
ஏன் இந்த அளவுக்கு ஒரு பயம் அப்படின்னு தெரியல. ஏன்னா இவங்களோட பயத்தை தான் இந்த அளவுக்கு இவங்க வெளிப்படுத்துறாங்க. எனக்கு நல்லாவே தெரியுது ஆக்சுவலாக. இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை ஏன் எந்த கட்சிக்கும் கொடுக்காம ஏன் தவெகவுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா, 1.5 கோடி உறுப்பினர்கள் இப்போவே கட்சியில் இருக்காங்க. எல்லார் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா தளபதி விஜய் தளபதி விஜய் அவரை பற்றி மட்டுமே பேசுகிறாங்க. ரெண்டாவது அவரோட நிர்வாகிகள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. எல்லா இடத்துலையும் போட்டி போட்டுட்டு அவன் நலத்திட்டம் உதவி பண்ணிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஒரு சிஎம்க்கு Banner வைக்கிறாங்க, ஒரு டெப்புட்டி சிஎம்க்கு Banner வைக்கிறாங்க, சிஎம்மோட அப்பா 5 வருஷம் முதலமைச்சராக இருந்தார் அவருக்கும் Banner வைக்கிறாங்க, மினிஸ்டர்களுக்கு Banner வைக்கிறாங்க. யாரும் எதுவும் கேட்கறது கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு போ, மக்களுக்கு இடையூறு வர வகையிலெல்லாம் Banner வைக்கிறாங்க, அதை கூட யாரும் கேட்கறது இல்லை. இவங்க ஒரு ஓரமாக நலத்திட்ட உதவிகள் பண்ணுறோன்றதை டிஸ்பிளே பண்ணுறதுக்காக ஒரு Banner வைக்கிறாங்க, அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்கிறது, அப்போ அங்கே இருக்க தொண்டர்களை அடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கு உண்மையிலேயே. என்ன காரணம் அப்படின்னு நம்ம டீப்பாக போய் பார்த்தோம்னா, போய் பாருங்க, தெருவுக்கு தெரு எல்லா செவுத்துலையும் எல்லா ஏரியாலையும் தளபதி விஜயோட போஸ்டர், விஜயோட Banner தான் இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு எரியும். ஏன்னா ஆளுங்கட்சி தரப்புல இன்னைக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு பிறந்த நாள் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கூட எல்லாம் கிடையாது. ஏன் முதலமைச்சருக்கு பிறந்த நாள்னா கூட இந்த அளவுக்கு வைக்க மாட்டாங்க Banner. ஆனால் தளபதி விஜய்க்கு வைக்கிறாங்கன்னா அப்போ எரியத்தானே செய்யும்.
எரியுதடி மாலா பேனர் போடு.
Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தளபதி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு பல இடங்களை நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவுடைய சேர்ந்த தொண்டர்கள் எல்லாருமே. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காலையிலேருந்து இந்த செய்திகள் ஊடகங்கள் எல்லாம் இதை மட்டும் தான் கவர் பண்ணிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் ட்ரெயின் விடுற அளவுக்கு அவன் வந்து பண்ண நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. கடந்த ஒரு 3 நாளாகவே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே இந்த பேனராக இருக்கட்டும், வால் போஸ்டாக இருக்கட்டும், இது எல்லாம் வைக்கிறத தாண்டி இந்த இடத்துல இத்தனை பேருக்கு இவ்வளோ நலத்திட்டங்கள் கொடுக்க போகிறோம், இதை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் காவல்துறையோட அனுமதியோட தான் இதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத திரும்ப திரும்ப நான் இங்கே அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு காலையிலேருந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா, அதாவது தவெகவை சார்ந்த தொண்டர்கள் வந்து பரபரப்பாக இருக்காங்கன்னாக்கா தளபதியோட பிறந்தநாள் மக்களுக்கு நிறைய நல்ல திட்டங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்காக பரபரப்பாக இருக்காங்கன்னா அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, அவங்க கண்டிப்பாக இருக்கிற ஒரு நியாயம்தான். ஆனால் இதே ஆளுங்கட்சியை சார்ந்த நபர்களும் காவல்துறையுமே இந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆளுங்கட்சி தரப்பு காவல்துறையை வச்சு இவங்க எங்கெங்கெல்லாம் நல்லது பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் அடக்கணும் ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்கள் இன்னைக்கு இறங்கி பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
கோயிலுக்கு வெளியில கூட அன்னதானம் வழங்கக்கூடாதுன்ட்டு போலீஸ் வந்து அதை தடுக்கிறாங்க. உளுந்தூர்பேட்டையில் ஹாஸ்பிட்டல்ல வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்குது.
திமுக தான்.
அதாவது இன்னைக்கு காலையில் சைதாப்பேட்டையில் ஒரு 510 பேருக்கு வந்து நாங்கள் நலத்திட்ட உதவிகள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு முன்னாடியே Banner ஒன்று வச்சுருக்காங்க. காவல்துறையில் உரிய அனுமதியும் வாங்கிட்டு தான் வந்து செயல்படுறாங்க. திடீர்னு இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் எடுங்க, இந்த Banner இங்கேருந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்கள் பண்ணக்கூடாது, ஹாட் ஸ்பாட்டான ஏரியா இங்கெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க.
நம்ம தளபதியோட பிறந்த நாளை ஒட்டி 51வது பிறந்த நாளை ஒட்டி 70 நிகழ்ச்சி நாங்க வந்து 7 வட்டத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆளுமை கட்சிகள் எங்களை வந்து அமுக்க பாக்குது, சில நலத்திட்ட உதவிகள் வந்து தடுக்க பாக்குது. 510 பேருக்கு அன்னதான நிகழ்ச்சி போட்டிருந்தோம். ஒரு Banner வைக்க விடல, சாப்பாடு இங்க போடக்கூடாதுட்டாங்க, ஏன்னா அது ஹாட்ஸ்பாட் ஏரியான்ட்டாங்க.
இல்ல, அனுமதி வாங்கின அப்புறமும் ஏன் உங்களுக்கு மறுக்கிறாங்க?
அதுதான் ஏன் தெரியல. கேட்டா மேலிடத்து பிரஷர். ஒரு வாரமா Banner இருக்குது.
இது ஹாட்ஸ்பாட்டான இடம், இங்கே தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு முன்னாடி பர்மிஷன் வாங்குறாங்களே, அப்போ தெரியலையா உங்களுக்கு? இன்னைக்கு எதுக்கு தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி ஒரு அடக்குமுறை பண்ணணுன்றதான் ஒன்றும் புரியாத. மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேரை உண்டாக்கணும், இவங்க சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஆளுங்கட்சி தரப்பு காவல்துறையை ஏவி விட்டு இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயலை செய்யறது இது நியாயமா அப்படின்னு ஒரு அழுத்தமான கேள்வி கேட்கணும்னு தோணுது.
பேசிட்டு இருக்கும்போதே பயந்துட்டாங்க.
இதே மாதிரி தான் 2 நாளைக்கு முன்னாடி கோவிலம்பாக்கத்தில் ஒரு 300 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் எல்லாம் போட்டு பொதுச் செயலாளர்லாம் வர வச்சு இது பண்ணியிருந்தாங்க. பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. திடீர்னு ஸ்பீச் ஆரம்பிக்குது. நானும் அவங்க மேடையில் பேசியிருந்தேன். பட் நாங்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த முன்னுரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாரையும் தொடக்கிறதுக்காக எல்லாரையும் மேடையில் வர வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மேடையில் வர வைக்கிறதுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க ஸ்பீச்சு. ஃபீஸ் கேரியர் பிடிங்கிட்டு ஓடுறானே இவனுங்க. இந்த திமுக காரங்க பண்ணுற டார்ச்சர் உண்மையிலே தாங்க முடியல. ஏன்டா டேய், நீங்களும் நலத்திட்டம் பண்ண மாட்டீங்க, நாங்கள் கொடுத்தாலும் அதையும் தடுக்கிறீங்கன்னா இது என்ன மனநிலை இது? எனக்கு புரியல. எனக்கு யாருமே நல்லது பண்ணக்கூடாதா? இல்லை எவனா பண்ணானா அவன் பேர் வாங்கிறவான்னு பண்ணுறீங்களா? சரிடா நாங்கள் பண்ணல, அட்லீஸ்ட் நீங்களாவது மக்களுக்கு பண்ணுறாங்கன்னா அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது எப்படின்னா இந்த மாப்பிள்ளை சீப்பு திருடுற காமெடி தான். இந்த சீப்பு திருடுனா எப்படி தலை வருவார் தாலி கட்டுவார் அப்படிங்கிற மாதிரி ஃபீஸ் கேரியர் பிடிங்கிட்டு ஓடுறானுங்க. இவனுங்களுக்கு அவ்வளோதான் அறிவு. உடனே அதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் அரேஞ்ச் பண்ணி ஜென்ரேட்டர் மூலியமாக இது பண்ணி வந்த மக்கள் எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க, எல்லாரும் வாழ்த்திட்டு தான் போனாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த ஒரு கீழ்த்தரமான ஈன செயலை ஏன் செய்யறாங்க? அந்த பொதுமக்களே அவ்வளோ பேர் திட்டு போறாங்க, இது அவனுங்க வேலை தான் அவனுங்க வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கழுவி ஊற்றிட்டு போறாங்கன்னா பாருங்க, எவ்வளோ ஒரு தேவையில்லாத அடக்குமுறை, எல்லாத்துலேயும் அடக்குமுறை. இது எங்கே போய் முடியுன்றது தெரியல. உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு.
எல்லா இடத்துலயும் இந்த பொதுக்கூட்டத்தை முடிச்சுட்டு இந்த மூணாவது இடத்துக்கு இங்க வந்திருக்கிறேன். ரெண்டாவது பொதுக்கூட்டத்துல போன உடனே நான் போய் அப்படி இறங்கின உடனே கரண்ட் கட்டு. எப்போ வந்தனோ உடனே கரண்ட் ஃபீஸ் கேரியரை புடிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃபீஸ் கேரியரை புடிங்கிட்டாங்க. சரி, நான் ஒரு 15 நிமிஷமா உக்காந்துருந்தேன். இப்போதைக்கு கரண்ட் வராது, அது மேல் இடத்து உத்தரவு வராதுன்னாங்க. ஜென்ரேட்டர் ரேட்னு வந்து போட்டாங்க. மைக்குக்கும் லைட்டு 4 லைட்டுக்கு மட்டும்தான் அந்த ஜென்ரேட்டர் பத்துச்சு.
அதாவது இவங்க ஒரு கீழ்த்தரமான செயல் செய்கிறாங்கல்ல, அது எதுக்காக செய்கிறாங்கன்னா மக்கள் மேலே எங்களுக்கு வெறுப்பை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக செய்கிறாங்க. ஆனால் அதுக்கு மாறுதலாக என்ன இருக்குனாக்கா பண்ணுறது இவனுங்க தான்றது பச்சையாக காவல்துறையே வந்து சொல்லிடுது எங்ககிட்ட. என்னங்க பண்ணுறது, மேலெழுத்து அழுத்துறாங்க, இதெல்லாம் போய் கேட்க முடியாதுங்க அப்படின்னு அவங்களே சொல்லும்போது மக்களே அவங்கள காரி துப்பிட்டு போய் இது அப்படியே ரிவர்ஸ் ஆகுது. நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ட்ராக்ல போயிட்டு இருக்கோம். அதாவது தவெகவை பொறுத்த வரைக்கும் எங்கள் ட்ராக்ல நாங்கள் போயிட்டு இருக்கோம். யாரை பற்றியும் விமர்சிக்கிறது கிடையாது. எங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் தான் பார்க்குறோம். ஆனால் வம்படியாக வாண்டடா இவங்களே வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு சில வேலைகள்லாம் பண்ணுறோம் அப்படின்னு இவங்க பண்ணுற விஷயங்கள் இவங்களுக்கு தேவையில்லாமல் நெகட்டிவாக போய் முடியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உறுப்பினர் சேர்க்கைன்னு ஒன்று பண்ணாங்க, எங்களோட உறுப்பினர் கார்டெல்லாம் கிழிக்க வச்சு ஒன்று பண்ணாங்க. அது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே பாதகமாக தான் போய் முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க நல்லது பண்ணுறதுல ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு நாங்கள் நல்லது பண்ணுறதை தடுக்கிறேன்ற பேரில் தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்குறாங்களோன்ற மாதிரி தோணுது எனக்கு. இன்னொரு சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தூர்பேட்டையில் ஒரு Banner வச்சிருக்காங்க தளபதி பிறந்தநாளை முன்னிட்டு. அங்கே இருக்க சேர்மேன், அவர் பேர் சொல்ல விரும்பல, அங்கே இருக்க சேர்மேன் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்களை திரட்டிட்டு வந்து பேட்டு ஸ்டெம்ப் இதெல்லாம் வச்சு அங்கே இருக்க நிர்வாகிகள், தவெகவோட நிர்வாகிகளை அடித்து அவங்க அரசு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அவங்க போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. கொடுத்ததை கூட எடுக்காம ரொம்ப அலட்சியப்படுத்தி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலையும் பேசப்படுது. நியூஸ் சேனலாக இருக்கட்டும், பப்ளிக் மத்தியில இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு பேசப்படுது. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னா, இங்கே ஒரு மினிஸ்டர் வராரு, மினிஸ்டர் போகிற வழியில் இந்த Banner இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. எனக்கு புரியல ஏன் இருக்கக்கூடாது. எங்கள் தளபதியோட பிறந்தநாளுக்கு நாங்கள் வைக்கிறோம், இதில் நலத்திட்டம் பண்ணுறோம், எல்லாரும் வாங்க அப்படின்றதுக்காக நாங்கள் ஒரு Banner வைக்கிறோம். நல்லது செய்யறதானே வைக்கிறோம். உங்களை மாதிரி வந்து கார் இடிஞ்சு கீழே விழுறதுக்கு, மக்கள் மேலே வந்து விழுறதுக்கு அந்த மாதிரியா நாங்கள் Banner வைக்கிறோம்? சொல்லுங்க பாப்பா. சும்மா ஒரு விளம்பரத்துக்கா? மக்களுக்கு நலத்திட்டம் பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல வைக்கிறோம். பார்க்குறவங்க வந்து வாங்கிட்டு போங்கன்றதுக்காக வைக்கிறோம். இதையும் அடக்கிறேன் ஒடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டெம்பு இந்த பேட்டு இதெல்லாம் வச்சு அடித்து அவங்க மண்டை உடஞ்சி ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. காவல்துறை கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்றது தான் இதில் ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருக்கு.
வணக்கம் மேடம். தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கெடிலம் கூட்ரோடு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளான ஜெயமணி, சரவணன், செந்தில் முருகன் ஆகியோர் மிக நீளமாக Banner வைத்ததாக சொல்லப்படுகிறது. திமுகவினர் Banner வைக்கக்கூடாது என்று எச்சரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. நள்ளிரவில் அங்கு வந்த திமுகவை சேர்ந்த ராஜவேல் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தவெகவினர் வைத்த பேனரை கிழித்து எறிந்துள்ளனர். இந்த மோதலில் ஜெயமணி, சரவணன், செந்தில் முருகன் ஆகியோர் மண்டை உடைக்கப்பட்டு ரத்த வெள்ளத்தில் இருந்துள்ளனர். திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனைக்கு அவர்களை அனுப்பி வைத்தனர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில் வெளியில் வந்து அன்னதானம் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. ஏன் அந்த மாதிரி ஏதாவது சட்டம் எதாவது இருக்கா எனக்கு புரியல. எனக்கு ஏன் கோயிலுக்கு வெளியில் அன்னதானம்லாம் நிறைய பண்ணி நம்ம பார்த்தது கிடையாதா? ஏன் இன்னைக்கு மட்டும் பர்டிகுலராக கோயிலுக்கு வெளியில் அன்னதானம் பண்ணக்கூடாதுன்றாங்க? இவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுல பிரச்சனை கிடையாது, தவெக நிர்வாகிகள் அன்னதானம் பண்ணுறது தான் இவங்க பிரச்சனை. இது என்ன மாதிரி ஒரு மனநிலைன்றது மக்கள் தான் யோசிக்கணும்.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பயந்தாங்குழி பக்கோடா டேய் போடா.
ஏன் இந்த அளவுக்கு ஒரு பயம் அப்படின்னு தெரியல. ஏன்னா இவங்களோட பயத்தை தான் இந்த அளவுக்கு இவங்க வெளிப்படுத்துறாங்க. எனக்கு நல்லாவே தெரியுது ஆக்சுவலாக. இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை ஏன் எந்த கட்சிக்கும் கொடுக்காம ஏன் தவெகவுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா, 1.5 கோடி உறுப்பினர்கள் இப்பவே கட்சியில் இருக்காங்க. எல்லார் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா தளபதி விஜய் தளபதி விஜய் அவரை பற்றி மட்டுமே பேசுகிறாங்க. ரெண்டாவது அவரோட நிர்வாகிகள் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. எல்லா இடத்துலையும் போட்டி போட்டுட்டு அவன் நலத்திட்டம் உதவி பண்ணிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. இதே நிலைமை நீடிச்சுன்னா அடுத்த 6 மாசத்துல நம்ம ஊத்திக்கு மூடிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த மாதிரி காவல்துறை ஏவி விட்டு இவ்வளவு அடக்குமுறைகளை பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், இதை மக்கள் கண்டிக்கணும், மக்கள் தான் இதை வந்து பார்த்துக்கணும். என்ன காரணம்னா, ஒரு சிஎம்க்கு Banner வைக்கிறாங்க, ஒரு டெபுட்டி சிஎம்க்கு Banner வைக்கிறாங்க, சிஎம்மோட அப்பா 5 வருஷம் முதலமைச்சராக இருந்தார் அவருக்கும் Banner வைக்கிறாங்க, மினிஸ்டர்களுக்கு Banner வைக்கிறாங்க. யாரும் எதுவும் கேட்கறது கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல வச்சுட்டு போ, மக்களுக்கு இடையூறு வர வகையிலெல்லாம் Banner வைக்கிறாங்க, அதை கூட யாரும் கேட்கறது இல்லை. இவங்க ஒரு ஓரமாக நலத்திட்ட உதவிகள் பண்ணுறோன்றதை டிஸ்பிளே பண்ணுறதுக்காக ஒரு Banner வைக்கிறாங்க, அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்கிறது, அப்போ அங்கே இருக்க தொண்டர்களை அடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கு உண்மையிலேயே.
இளைய தளபதி டிவிக்கு தலைவர் அவருக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்காக Banner வச்சிருந்தோம். பேனரை கீச்சு போட்டு கொடி நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தகாத வார்த்தைகளை பேசி பேட்டு ஸ்டெம்பு கஞ்சா எங்களை போட்டு நேற்று அம்மா அடி அடிச்சு, இனிமேட்டு நீங்கள் கட்சி வளர்த்தீங்கன்னா உங்களை வந்து இதோட உங்களுக்கு கொளுத்திடுவேன், டிஎம்கே மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த கட்சியாக இருக்கணும்னு சொல்லிட்டு Banner அடிச்சு போட்டு செல்லூரில் எங்களை எதிர்த்து யாரும் இருக்கக்கூடாது.
செல்லூர்ல யாருமே எங்களை எதிர்த்து பண்ணக்கூடாது.
அதாவது எல்லாத்தையும் நம்ம டீப்பாக உள்ள ஆழமாக போய் பார்த்தா என்ன காரணம்னா, இப்போ முதலமைச்சர் Banner வைக்கிறோம், அதை பார்க்க ஒருத்தன் வர மாட்டேங்கிறான். இப்போ துணை முதலமைச்சர் Banner வைக்கிறோம், ஒருத்தன் வர மாட்டேங்கிறான். ஏன் 5 முறை முதலமைச்சராக இருந்தார் கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்கிற அவருக்கு கூட இந்த அளவுக்கு எவனும் Banner வைக்க மாட்டான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தவெகவோட நிர்வாகிகள் அவ்வளோ Banner, திரும்புற பக்கமெல்லாம் தளபதி விஜயோட Banner போது இவங்களால ஏற்றுக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே பார்த்தீங்கன்னா காவல்துறையை விட்டு இங்கே இதை வைக்கக்கூடாது, அங்கே அதை வைக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், வைக்கக்கூடாது பேனர்னா யாருமே வைக்கக்கூடாது. அது என்ன ஆளுங்கட்சி மட்டும் வச்சுக்கலாம், வேற யாரும் வைக்கக்கூடாதுன்றது என்ன? இது ஜனநாயக முறைப்படி எல்லாருக்கும் ஒரு ஓன் ரைட்ஸ் இருக்கு. இவங்களுக்கு மட்டுமே தமிழ்நாடை எழுதி கொடுத்துட்டோமா நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லை நமக்கு. இங்க பேட்டை எடுத்து அடிக்கிறீங்க, பேனரை கிழிக்கிறீங்க, நலத்திட்டம் பண்ணக்கூடாதுன்றீங்க, கோயிலுக்கு வெளியில் அன்னதானம் பண்ணக்கூடாதுன்றீங்க, இதுதான் நாடு போட்டும் நல்லாட்சியா? இதுல என்ன ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்னா, காவல்துறை சொல்லுது மேலிடத்து ப்ரெஷருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. யாருங்க அந்த மேலிடம் சொல்லுங்க நீங்க? எங்க உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கினாங்க, கார்பரேஷன்ல பர்மிஷன் வாங்கி தாங்க நாங்கள் வைக்கிறோம், எதுக்குங்க இந்த அளவுக்கு நீங்க இப்படி ஒரு பிரச்சனை கொடுக்குறீங்கன்னாக்கா மேலிடத்து ப்ரெஷர் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கவே இல்லாம சொல்றாங்க. அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை, என்ன பண்றது, அவங்க ஏதாவது போயிட்டு மேலே எதிர்த்தா கேள்வி கேட்க முடியும். அப்படி எதிர்த்து கேள்வி கேட்டாக்கா நேராக டிரான்ஸ்ஃபர் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையில்லாம பிரச்சனைகள் வரும் அப்படின்றதால மேலே என்ன சொன்னாலும் செய்யறாங்க. அப்படியே என்ன காரணம் அப்படின்னு நம்ம டீப்பாக போய் பார்த்தோம்னா, போய் பாருங்க, தெருவுக்கு தெரு எல்லா செவுத்துலையும் எல்லா ஏரியாலையும் தளபதி விஜயோட போஸ்டர், விஜயோட Banner தான் இருக்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு எரியும். ஏன்னா ஆளுங்கட்சி தரப்புல இன்னைக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு பிறந்த நாள் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கூட எல்லாம் கிடையாது. ஏன் முதலமைச்சருக்கு பிறந்த நாள்னா கூட இந்த அளவுக்கு வைக்க மாட்டாங்க Banner, ஆனால் தளபதி விஜய்க்கு வைக்கிறாங்கன்னா அப்ப எரியத்தானே செய்யும்.
எரியுதடி மாலா ஹேனப்போடு.
நிஜமாவே சொல்றேன், இந்த சர்வாதிகார ஆட்சி இதே மாதிரி நீடிச்சிட்டு இதே மாதிரி அடக்குமுறைகளோட போச்சுன்னா கண்டிப்பா இது ஒரு நாள் அரசியலை தாண்டி மக்கள் போராட்டமா வெடிக்கும் அப்படின்றத ரொம்ப ஆழமா நான் பதிவு பண்ணிக்கிறேன். இவனுங்களும் நல்லது பண்ண மாட்டானுங்க, நல்லது பண்றவங்களையும் பண்ண விட மாட்டாங்க. ஆனா விளம்பரம் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே நாடு போட்டும் நல்லாட்சி அப்படின்ட்டு இங்க உருட்டுன உருட்டு பத்தாதுன்னு ஆப்பிரிக்கா வரைக்கும் போய் உருட்டு வாங்குவீங்க.
இங்க வா. யாருக்கார?
ரொம்ப வேதனையா இருக்குங்க. எல்லாரும் அவ்வளோ ஆசை ஆசையா தளபதியோட பிறந்தநாள் எங்க ஏரியாவில் நாங்கள் எவ்வளோ பண்றோம் பாரு, உங்க ஏரியாவில் நீங்க பண்றதை விட நாங்கள் இங்க மக்களுக்கு எவ்வளோ பண்றோம் பாருன்னு போட்டி போட்டு ஒவ்வொருத்தரும் பண்றாங்க. பட் இதை அடக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
இங்க தாவேக்கால தொண்டர்களுக்குள்ள ஒரு போட்டி போயிட்டு இருக்கு, ஒரு ஏரியாவுக்கும் இன்னொரு ஏரியாவுக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ மக்களுக்கு நலத்திட்டம் நிறைய பண்றியா இல்லை நான் மக்களுக்கு நலத்திட்டம் நிறைய பண்றான்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. ஆனா இதே நம்ம திமுக எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்குள்ள என்ன போட்டினா எந்த ஏரியா டாஸ்மாக்ல அதிக கலெக்ஷன் வருதுன்னு பாத்துருவோம் அப்படின்ட்டு அவங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல போயிட்டு இருக்கு இந்த ஆட்சி. இது வந்து நாடு போட்டும் நல்லாட்சியா நாசமா போச்சு. நான் என்ன சொல்றேன், பேசாம தாவேக்காவை நீங்க அடக்கிறதுக்கு பதிலாக ஒரு பெரிய பெட்ஷீட் எடுத்துன்னு போயிட்டு மக்கள் முன்னாடி அப்படியே மூடிட்டு நின்றுங்கன்ற, நீங்க பார்க்காதீங்க, தாவேக்காரனை பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே திரை போட்டு மறைச்சிருங்கன்ற. நான் உண்மையில அப்படிதான் இருக்கு. மாப்பிள்ளை சீப்பு திருடுற காமெடி மாதிரி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒருத்தனை அடிச்சு ஒரு இடத்துல Banner கிழிச்சிட்டாக்கா காவல்துறையை வச்சு அடக்கிட்டோம்னாக்கா இவங்க யாருமே நல்லதே பண்ண மாட்டாங்க. டேய், நாங்க வந்த நோக்கமே மக்களுக்கு நலத்திட்டம் பண்ணணும் தான். இன்னைக்கு கிடக்கிற ஓகே தளபதி பிறந்தநாளுக்கு நாளைக்கு இதை நாங்கள் பண்ணுவோம், நாளன்னைக்கு பண்ணுவோம், ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு நாள் பண்ணிட்டு தான் இருப்போம். எத்தனை நாள் அடக்குவே நீ? இப்போ தாவேக்காரங்க வந்து மக்களுக்கு நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா திமுக இது வரைக்கும் மக்களுக்கு எதுவுமே பண்ணலன்றதை மக்கள் உணர்ந்துருவாங்க. வெறும் எலெக்ஷன் டைம்ல மட்டும் தான் போலி வாக்குறுதிகள் கொடுப்பாங்கன்றதை மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கன்ற அந்த ஒரே காரணத்தாலேயே இன்னைக்கு காவல்துறையை வச்சு இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை எல்லா இடங்கள்லையுமே நம்மளால பார்க்க முடியுது. காலையிலேருந்து செய்திகள் ஊடகங்கள் வந்து இதை மட்டுமே தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கு. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலாக தான் இதை நான் பார்க்குறேன்.
ஏன்னா பயந்துட்டா பயந்துட்டா பயந்துட்டா.
உங்களுக்கு வந்து ஒருத்தன் செய்யறது பிடிக்கல அப்படின்னாக்கா காவல்துறை வச்சு அடக்குறீங்க, சரி ஓகே, அது சட்டப்படி நாங்கள் அணுகுறோம், எல்லாம் விடுங்க. இந்த ஸ்டெம்பு பேட்டெல்லாம் வச்சு ஒருத்தன் மண்டையை உடைக்கிறீங்களே, அவன் செத்துக்கிட்டு போயிட்டானா அவன் குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? இப்போ அவங்களுக்கும் நீங்கள் தானே அப்பான்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறீங்க, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இல்லை இப்போ அடிக்கிறாங்களே, இதை பற்றி என்ன சொல்ல போறீங்க? அது சரி, இவர் தானே அடிக்கவே சொன்னார், அப்புறம் இவர்கிட்ட போய் என்னத்த நியாயத்தை கேட்டுக்கிட்டு கொலை பண்ண கூட தயங்காத இந்த ஆட்சியாளர்களை 2026 மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது வந்து நாடு போற்றும் நல்ல ஆட்சியை நான் கேட்குறேன். மக்களே சொல்லுவாங்க, இந்த நாசமா போன ஆட்சிக்கு நேத்துல இருந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற செயலே சாட்சி அப்படின்னு. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க தாவேக்காவுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தளபதியுடைய ரசிகர்களாக இருக்கட்டும், இல்லை மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை அதிக பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்து இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி இருக்கும். காவல்துறை அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்ட்டு இவங்க நினைக்கிறாங்க இல்லையா, இதுக்கு 2026 மக்கள் தக்க பாடம் புகட்டுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.